மூட்டு வலி, வாதம் தொடர்பான மூட்டுக்கள் குணப்படுத்தும். அதே மாதிரி இரண்டு எலும்புகள் இடையில் இருக்க சவ்வு பகுதி வளர்கிறதுக்கும் நரம்பு வலுவு செய்கிறதுக்கும் இந்த மாதிரி நம்ம டெய்லியும் இதை எடுத்துக்கிட்டு வரும்போது நம்ம மூட்டு வலி, முழங்கால் வலிக்கு ரொம்ப சிறந்த ஒரு நிவாரணியாகவும் இதை நம்ம செயல்படுத்துறதுக்கு நம்ம டெய்லி அன்றாட ஒரு சூப்பு வடிவத்தில் நம்ம செஞ்சிட்ருக்குங்க. இதை பச்சையாக மாறாமல் அப்படியே வணக்கிக்கணும் நெய்யில். ஏன்னா நெய்யோடு சேர்த்து இது பச்சையை மாறாமல் வணக்கும் போது அதோடைய தன்மை நல்லாயிருக்கும். ஒரு மூட்டு முழங்கால் வலி, முதுகு வலி, தண்டுவட பிரச்சனை இந்த மாதிரி சார்ந்தவங்களுக்கு டெய்லியும் அன்றாடம் இந்த மாதிரி எடுக்கும்போது எந்த ஒரு இதுக்கும் நம்ம போக தேவையில்லை. இதிலே வந்து நம்ம குணமாயிட்டு ஃப்யூச்சரில் ஒரு 90 வயசுல 100 வயசு கூட நம்ம வாழ்ந்துக்கலாம். Good for health.
Aha, taste சூப்பராக இருக்குது. முடவாட்டுக்கால் வீடியோ ஒன்று போட்டேன் இல்லைங்களா, அது மாதிரி இருக்குது.
இயற்கையே மருந்து சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருத்துவ நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நம்முடைய அருகில் படித்த பட்டதாரி மருத்துவர் மதிப்புக்குரிய டாக்டர் சதீஷ்குமார் சார் இருக்காரு. அதாவதுங்க, உச்சந்தலை உள்ளங்கால் வர வலிங்க, எல்லா இடத்துலையும் வலி. L1, L2, L3, L4, L5 disc complaint ஆயிருக்கு, இல்லை புடகழுத்து வலிக்குது, மூட்டு வலிக்குது, முதுகு வலிக்குது, ஜாயிண்ட் பெயின் எல்லாம் வலிக்குதுன்றீங்களா? எல்லா வகையான வலிக்கும் சித்த மருத்துவத்தில் ஏதாவது கஷாயங்கள் இல்லை சூப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டேன் சார்கிட்ட. அருமையாக இருக்குது, அதை செஞ்சே காமிச்சிடறேன் அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அது என்னன்றதை செய்யல நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேரிலே பார்த்தீங்கன்னா இந்த முடக்கத்தான் கீரையை பாருங்கள், அதனுடைய இலையோட, அதனுடைய காயோட, அதனுடைய பூவோட பாருங்கள், ரெண்டு சாருங்களும் பிச்சு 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 போட்டுக்கிறாங்க. இப்படி இதை பறித்து அதுக்கப்புறம் நல்லா தண்ணியில் கழுவிடணும். ஏன்னா இது ஆர்கானிக்காக இருக்கிறது தான். இது கெமிக்கல் போட்டிருந்தாக்கா வேணுமா தான் இதில் உப்பு மஞ்சள் தூள் போட்டு கழுவலாம். ஆனால் இது ஆர்கானிக்காக இருக்கிறதுனால அப்படியே தண்ணியில் போட்டு கழுவிட்டு இதுக்கு சேர்க்க வேண்டிய பொருளெல்லாம் சேர்த்து சூப்பாக செய்ய போகிறோம். எல்லா வகையான வலி சார்ந்த பிரச்சனைக்கும் ஒரு அற்புதமான சூப்புங்க. இப்போ பறிச்சதை பார்த்தீங்க, வாங்க இனிமேல் செய்முறைக்குள்ள போகலாம்.
வெங்காயத்தை முதல்ல ஒரு சின்னதாக லைட்டாக தட்டி எடுத்துக்கலாங்க. வெங்காயத்தை தட்டி எடுத்துக்கிட்டுங்க. முதல்ல தட்டி ஒரு செதச்சி கொஞ்சம் வச்சுக்கிட்டுங்க. அடுத்தது பூண்டை போட்டு அதே போல் தம்பி பூண்டையும் தட்டி வச்சுட்டுங்க. ஒரு அரை ஸ்பூன், அதாவது சீரகம் ஒரு ஸ்பூனும், மிளகு ஒரு 10லேருந்து 15 மிளகும், அதாவது அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு தேவைக்கேற்ப மிளகு ஒரு 10லேருந்து 15 நம்ம பொடியாக பொடிச்சு வச்சுக்கலாம். இதெல்லாம் ஒரு செய்முறை வீடியோக்காக நம்ம இப்போ செஞ்சு வச்சுருக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து நெய்யை எடுத்துக்கிறேங்க. நெய் வந்து எதுக்காக போடுறாங்க அப்படின்னா, நெய்ப்புத்தன்மை உடலுக்கு தேவை. இந்த நெய்ப்புத்தன்மை கொடுக்கறதுனால மூட்டு, முழங்கால் இந்த மாதிரி தேய்மானத்துக்கு நெய்ப்புத்தன்மை நிறைய தேவைப்படுது. அதே போல் நம்மளுக்கு புண்ணு, குடலில் புண்ணு, வாய் புண்ணு அந்த மாதிரி இருக்கிறவங்களும் நெய்யை வந்து நிறைய உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ இது செய்முறை வந்து எதுக்காக செய்ய போகிறேன் அப்படின்றது ஒரு காணொளி மூலயமாவும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நெய்யை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முடக்கற்றான், முடக்க அறுத்தான்னு சொல்லி முடக்கற்றான். இது வந்து மூட்டு, முழங்கால், இடுப்பு வலி, இடுப்பு தேய்மானத்தை தடுக்கிறதுக்கு முடக்கற்றான் கீரை ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு நெய்யோடு இணைத்து இதை நம்ம செய்ய போகிறோங்க. இது முடக்கற்றான் கீரையில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கால்சியம், பாஸ்பரஸ் கொண்டதாக இருக்கும். நம்ம மூட்டு வலி, முழங்கால் வலிக்கு ரொம்ப சிறந்த ஒரு நிவாரணியாகவும் இதை நம்ம செயல்படுத்துறதுக்கு நம்ம டெய்லி அன்றாட ஒரு சூப்பு வடிவத்தில் நம்ம செஞ்சிட்ருக்குங்க. இதை பச்சையை மாறாமல் அப்படியே வணக்கிக்கணும் நெய்யில். ஏன்னா நெய்யோடு சேர்த்து இது பச்சையை மாறாமல் வணக்கும் போது அதோடைய தன்மை நல்லாயிருக்கும், ஒரு சுவையாகவும் இருக்கும், கசப்பு தன்மையை குறைச்சிரும் நம்மளுக்கு. அப்படி எல்லாருமே இந்த மாதிரி வலி வெளியில் போயிட்டு வயக்காட்டில் வேலை செஞ்சுட்டு வர மக்கள் வந்து நிறையா மூட்டு வலி, முழங்கால் வலி நிறைய பேர் டெய்லியும் சொல்லுவாங்க. இது நம்ம பார்த்தீங்களா, பாட்டிங்க வந்து ஊருங்களை இந்த மாதிரி பெரியவங்களுக்கு வந்து வெளியே போயிட்டு வரவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ யாரும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப குறைவாக இருக்குது. இப்போ அது ஒரு செய்முறை வீடியோவோட நம்ம செஞ்சு காட்டுறதுனால எளிமையாக நீங்களும் பயன்பெறலாம். இப்போ இந்த முடக்கத்தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடி வேலிங்கள்லையும் மரத்துங்கள்லையும் இது நிறைய கிடைக்கும். இது நம்மளுக்கு இயற்கையாகவே கிடைக்கிது. இதுக்காக நம்ம போய் எங்கேயும் அது காசு கொடுத்து அது கொடுத்து வாங்கணும்னு ஒரு இது கிடையாதுங்க. இப்போ இதை வந்து நெய்யோட போட்டு பச்சையை மாறாமல் வணக்கிட்டு இருக்குங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி பச்சையை மாறாமல் வணக்கிட்டே இருக்கும்போது ஒரு கைப்பிடி இதில் தான் எடுத்திருக்கேங்க. மூட்டில் இருக்கிற இன்ஃப்ளமேஷன், அந்த வலி, வீக்கம், நாட்பட்ட இந்த மாதிரி தொந்தரவுங்களுக்கு இந்த மாதிரி டெய்லியும் சூப் வடிவத்தில் எடுக்கும் போது உங்களுக்கு ஒரு வலி நிவாரணியாக இது கண்டிப்பாக நல்லா செயல்படும். இது அன்றாடம் வாரத்தில் 2 இல்லாத 3 முறை இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தீங்களா ரொம்ப நல்லா இருக்குங்க. வீட்டில் தாராளமாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது செய்முறையோடு நான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ இந்த மாதிரி பச்சையை மாறாமல் வணக்கணும். இப்படி பச்சையை மாறாமல் வணக்கிறப்போ இதில் வெங்காயம் செதைச்சி வச்சுருக்கிற வெங்காயத்தை நான் ஆட் பண்ணுறேன். ஒரு 5 வெங்காயம் 6 வெங்காயம் எடுத்து செதைச்சி வைக்கிறத ஆட் பண்ணி அதையும் இதெல்லாம் சேர்த்து வணக்கிட்டுருக்கேன்.
ஏன்னா வெங்காயம் எடுக்கும் போது நம்மளுக்கு இன்ஃப்ளமேட்டரி கண்டிஷனில் நடக்கக்கூடிய வீக்கம் கீக்கம் அதெல்லாம் டைரூட்டிக்காகவும் வேலை செய்யும். அதே போல் நான் பூண்டும் ஒரு 5 பல் பூண்டு சேர்த்து செதைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா கந்தகம் சார்ந்த விஷயத்தில் என்றைக்குமே நம்மளுக்கு இன்ஃப்ளமேஷனும் இந்த கை கால் வீக்கம் இதுக்கெல்லாம் கந்தக சத்து நிறைய தேவைப்படுது. இப்போ கந்தகத்தை சேர்த்து எடுக்கிறதுனால ஒரு வலி நிவாரணியாகவும் நம்மளுக்கு மூட்டு முழங்கால் வலியில் ஏற்படக்கூடிய தேய்மானத்தில் இருக்கிற வீக்கத்தை குறைக்கிறதுக்கு இந்த சல்ஃபர் நிறைய தேவை. அது நம்மளுக்கு பூண்டில் இருக்குங்க. இப்படி இதெல்லாம் எடுத்துகிட்டு மொத்தமாக போட்டு கொஞ்சம் வணக்கிக்கணுங்க நல்லாவே. இது வணக்கிட்டு இதுக்கு எவ்வளோ தண்ணி சேர்க்கிறது அப்படின்றது ஒரு முறையாக சொல்லி கொடுக்குறேன். கொஞ்சம் நல்லா வணக்கிட்டு இதோடு சேர்த்து மிளகு சீரகம் கொஞ்சம் ஒரு மிக்சியில் போட்டு உட உடைய எடுத்துக்கோங்க. அப்படி எடுக்கிறப்போ உங்களுக்கு ஃப்ளேவராகவும் நல்லாயிருக்கும். குடிச்சு பார்த்துட்டு வீட்டில் பயனடைஞ்சு கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த மாதிரி டெய்லியும் ஒரு வீடியோவை உங்களுக்கு தகவலாகவும் நாங்கள் பயன்பெறும் வகையில் நாங்கள் டெய்லியும் வீடியோ போட்டு கொடுக்குறோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து மிளகு சீரகத்தை செதைச்சி வச்சு தான் நாங்கள் போட்டிருக்கோங்க. இதையும் ஆட் பண்ணிட்டேன். மொத்தமாக இப்படி டெய்லியும் வீட்டில் செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 200 ml தண்ணியில் 2 டம்ளர் தண்ணி ஒரு உதாரணத்துக்கு நாங்கள் வைக்கிறோங்க. ஒரு 2 டம்ளராக வச்சு ஒரு டம்ளராக சுண்டை வைக்கிறேன். தண்ணி வந்து பாருங்கள், அளவு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 2 டம்ளராக வச்சு ஆட் பண்ணி இப்போ நல்லா ஒரு டம்ளராக சுண்டை வைக்கணும். இந்த மாதிரி சுண்டை வச்சு குடிக்கும் போது நம்மளுக்கு இந்த மூட்டு முழங்கால் வலி, இடுப்பு எலும்பு தேய்மானம் இந்த மாதிரி இதுங்களுக்கு ஒரு வலி நிவாரணியாகவும் ஒரு சூப் வடிவத்தில் கொடுக்குறேன். எடுத்து பாருங்கள். எடுத்து பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு ஒரு ரிவ்யூ சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், ஒரு சூப் வடிவத்தில் முடக்கரத்தான் கீரையை பற்றி நம்ம ஒரு சூப்பாக வச்சுருக்கோங்க. இந்த முடக்கரத்தான் கீரையுடைய நன்மைகள்னு பார்த்தீங்களா, நம்மளுக்கு மூட்டு வலி, வாதம் தொடர்பான மூட்டுக்கள் குணப்படுத்தும். அதே மாதிரி 2 எலும்புகள் இடையில் இருக்க சவ்வு பகுதி வளர்கிறதுக்கும் நரம்பு வலுவு செய்கிறதுக்கும் இந்த மாதிரி நம்ம டெய்லியும் இதை எடுத்துக்கிட்டு வரும்போது நம்மளுக்கு உண்மையிலேயே சொல்கிறேன், பல்வேறு நன்மைகள் சார்ந்த பல்வேறு பிரச்சனைகளுக்கு மருந்தாக இருக்கும். இப்போ முடக்கரத்தான் கீரையை வந்து பார்த்திங்கன்னா தோசையும் செஞ்சு சாப்பிட்லாம். மாவுடன் 2 அளவு கைப்பிடி எடுத்து முடக்கத்தான் கீரையை சீரகம், பச்சை மிளகாய் போன்றவை சேர்த்து கூட அரைத்து கொண்டு நம்ம டெய்லியும் அடை மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்லாம். இது இவ்வளோ நன்மைகள் இருக்குது. ஏன்னா இப்போது மாவோட சேர்த்து சாப்பிட்றதுன்னு சொல்கிறது கேழ்விறகு. ஏன்னா கேழ்விறகுல வந்து அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். இதில் கால்சியம் கலந்து இருக்கிறனால அயனும் உற்பத்தி பண்ணுறதுக்கு முக்கியமான பங்கும், கால்சியத்தை சேர்த்து சாப்பிடும்போது எலும்பையும் நல்லா வலிவு செய்கிறதுக்கு, பலவீனமாக இருக்கிற எலும்பை வந்து உறுதிப்படுத்துறதுக்கு இந்த முடக்கட்டுத்தான் கீரை ரொம்ப நல்லதாக இருக்கும். இது டெய்லியும் சூப்பு வடிவமாகவும் உங்களுக்கு அடை வடிவத்தில் கூட நீங்கள் எடுத்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி துணை முறை தான் நீங்கள் எடுத்துக்கும் போது நாளையிலோட உங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய பாதிப்பு மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிச்சிருங்க. முடக்கத்தான் கீரையிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம், சின்ன வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். இந்த சின்ன வெங்காயம் எதுக்காக நம்ம சேர்த்துக்கிறோங்க அப்படின்னா, சுவைக்கு மட்டும் கிடையாது, நம்ம உடலில் இருக்கிற நீரை பெருக்கிறதுக்கும், இதில் வேதிப்பொருள் பெராபைல் தயலாக்சைடு அதிகமாக இருக்கிறதுனால இப்போ நம்ம அறியும் போது கூட கண்ணில் தண்ணி வெளியே வரும். அந்த மாதிரி நீரை பெருக்கிறதுக்கும், இந்த இன்ஃப்ளமேட்டரி கண்டிஷனில் இருக்கிற இந்த வாத நீரெல்லாம் வெளியேற்றுறதுக்கும் இது அருமையான ஒரு மருந்தாக வேலை செய்யும். அதே போல் நம்ம பூண்டும் ஆட் பண்ணியிருக்குங்க. ஏன்னா பூண்டு எதனால் ஆட் பண்ணுறாங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா, பூண்டு வெங்காயம்லாம் வந்து சல்ஃபர் கண்டென்ட் அதிகம். இந்த சல்ஃபர் சத்து அதிகமாக இருக்கிறதுனால நாளடைவில் நம்மளுக்கு என்ன பண்ணும், இந்த இன்ஃப்ளமேஷன் நடந்துட்டு இருக்கிறதுல மூட்டு முழங்கால் வீக்கம் அந்த மாதிரி ஏற்படுறதுல இதை வந்து சரி செய்கிறதுக்கு இந்த பூண்டு வெங்காயத்தை நம்ம எடுத்துக்கிறோங்க. இதில் மொத்தமாக சேர்த்து நம்ம செய்யும் போது இதில் சீரகமும் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு 10லேருந்து 15 மிளகை சேர்த்து நம்ம ஒரு கஷாயமாக வச்சிட்ருக்குங்க. சீரகம்ன்றது என்னது, வயிறு உபசம், செரிமான கோளாறு, இதில் ஏற்படக்கூடிய மாற்றத்தினால வீக்கம், வாதம், இந்த மாதிரி சம்மந்தத்துக்கு சீரகத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கிறோங்க. மிளகு எதனால் சேர்த்துக்கிறோங்கன்னா, நம்மளுக்கு நஞ்சி, உடலில் நஞ்சி சேராமையும் இதில் இருக்கிற நஞ்சியை போக்குறதுக்கும் இதில் இருக்கிற தன்மையை கரெக்டாக நம்ம உள்ளுக்கு சாப்பிட்டா உகந்ததாக இருக்கிற மாதிரியும் நான் மிளகை சேர்த்துருக்கேன். மிளகு அதுன்னு சொல்லலை, மிளகை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க மருத்துவ குறிப்பில். பட் இந்த சூப்பாக செய்கிறதுக்கு நான் சிம்பிளாக எளிமையாக சொல்லியிருக்கேன். இதை செஞ்சு பார்த்துட்டு பயன்பெறும் வகையில் சொல்லுங்கள். முடக்கருத்தான் சூப்பை வச்சு 2 டம்ளர் தண்ணியை வச்சு இப்போ நம்ம ஈஸியாக வடிகட்ட போகிறோங்க. இந்த சூப் எப்படி கஷாயம் வந்திருக்குன்னு நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி டெய்லியும் நீங்கள் வீட்டில் பயனடையலாம். மூட்டு வலி, முழங்கால் வலி, இந்த மாதிரி நம்ம வீட்டை சுற்றி வில்லேஜுங்களை பார்த்திங்கன்னா நம்ம வேலிங்கள்லையோ சிறு குன்றுகள்லையோ இந்த மாதிரி நிறையா கிடைக்கும். இந்த முடக்கத்தான் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் சூப்பாக வச்சுக்கிட்டு டெய்லியும் குடிக்கும்போது பாட்டி வீட்டில் சொல்லுவாங்க, பாட்டிங்கெல்லாம் பெரியவங்களாம் என்ன சொல்லுவாங்க, மூட்டு வலி, முழங்கால் வலி டெய்லியும் மருந்து மாத்திரை எடுக்குவாங்க. ஸோ அது இல்லாமல் இந்த மாதிரி ஒரு கஷாய வடிவத்தில் நம்ம எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட வயசுலேருந்து ஏஜ் ஆகினதுலேருந்து நம்ம இந்த மாதிரி கஷாயத்தை சாப்பிடும் போது நம்ம இந்த மாதிரி எங்கேயும் போக தேவையில்லை. அதே போல் நெய்ன்றது எதுக்கு நம்ம ஆட் பண்ணாங்க அப்படின்னா, நெய்ப்புத்தன்மை உடலுக்கு தேவை, தேய்மானத்தை தடுக்கும், குடல் புண்ணை ஆற்றும், அந்த மாதிரி எல்லாத்துக்கும் தேவை. இப்போ பார்த்திங்கன்னா அந்த கீரையை கூட நம்ம லைட்டாக பெப்பர் போட்டு கூட உணவில் ஒரு சாதத்தை கூட பிசைஞ்சு சாப்பிடலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ சூப்பாக எப்படி எடுக்கிறேங்க அப்படின்னா, டெய்லியும் இப்போ 2 டம்ளர் போடுற தண்ணியை வந்து ஒரு டம்ளர் ஆக்கி இப்போ சின்ன கப்பில் ரெண்டுமே வச்சுருக்கேன். இப்போ அலர்ஜி ஏதாவது இருக்குது எனக்கு, சைனஸ் அந்த மாதிரி சம் அலர்ஜி இருக்குது அப்படின்னா தேவைப்பட்டால் பெப்பர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ, பெப்பர் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். நான் நிறைய கூட இல்லை, சும்மா சிம்பிளாக ஒரு பெப்பர் வந்து எதுக்குன்னா, மிளகு சீரகம் எதுக்கு சேர்த்துக்கிறாங்க, சீரகம்ன்றது நம்மளுக்கு வயிறு உப்பசம், செரிமான கோளாறு, சரியாக வயிற்றுல தொந்தரவு இருக்கும், வயிறு பிரச்சனையாக இருக்கும், சரியாக மலம் கூட போக மாட்டாங்க, மலத்தை கட்டி கொடுக்கும். இந்த மாதிரி அகத்தில் இருக்கிறது எல்லாமே வெளியேற்றி கொடுக்கும். அதே போல் மிளகு ஏன்னா நம்மளுக்கு நச்சுத்தன்மையை வெளியேற்றக்கூடிய நஞ்சையை வந்து வெளியேற்றக்கூடியது தான். அப்படி நஞ்சை வெளியேற்றும் போது என்ன ஆகும் அப்படின்னா, இன்ஃப்ளமேட்டரி கண்டிஷன் நடந்திருக்க வெளியேற்றும் போது உடல் ஆரோக்கியமாக இருக்கும், வீக்கம் கீக்கம் எதுவும் இருக்காது. இப்போ இந்த கஷாயம் வச்சதில் கூட ஏதாவது நஞ்சு இருந்தால் கூட இந்த மிளகு வந்து நம்மளுக்கு இது பண்ணி கொடுத்துரும். இந்த மாதிரி மிளகு சேர்த்து இப்படி கஷாய வடிவத்தில் எடுக்கும் போது மூட்டு முழங்கால் வலி, முதுகு வலி, தண்டுவட பிரச்சனை இந்த மாதிரி சார்ந்தவங்களுக்கு டெய்லியும் அன்றாடம் இந்த மாதிரி எடுக்கும்போது எந்த ஒரு இதுக்கும் நம்ம போக தேவையில்லை. இதிலே வந்து நம்ம குணமாயிட்டு ஃப்யூச்சரில் ஒரு 90 வயசுல 100 வயசு கூட நம்ம வாழ்ந்துக்கலாம். Good for health. இதிலே வந்து நம்ம கீரையை வந்து இதில் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னா கூட தாராளமாக கொஞ்சம் இதிலேயே சூப்பில் கூட நம்ம மேலோட்டமாக மேலே வந்து நீங்கள் பாருங்கள், இப்படி லைட்டாக கீரையை கூட ஆட் பண்ணி சாப்பிட்லாம். அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை. சும்மா சிம்பிளாக நான் ஒரு இதுக்காக காட்டுறேன். இந்த மாதிரி சிம்பிளாக கீரை சேர்த்து கூட நீங்கள் தாராளமாக இதெல்லாம் எடுத்துக்கலாம். இந்த கீரையில் கொஞ்சம் இன்னும் பெப்பர் சேர்த்து இதிலே வந்து கருவேப்பிலை, மிளகு சீரகத்தை சேர்த்து கூட நீங்கள் சாதத்துக்கு பிசைஞ்சு கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு உடம்பு ஆரோக்கியத்தையும் கொடுக்குங்க.
நண்பர்களே, முடக்கத்தான் சூப்பு எப்படிலாம் ரெடி பண்ணாங்க, அதில் என்னென்ன விட்டமின் இருக்குது, என்ன மினரல் இருக்குது, சாப்பிட்டா என்னென்ன நன்மைகள் அப்படின்னு எல்லாத்தையும் நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்க. சூப்பு ரெடியாக இருக்குது, சூப்பராக இருக்கும். இது பிரச்சனை இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு 2 முறை தாராளமாக சாப்பிட்லாம். பிரச்சனை இல்லாதவங்க வாரத்துக்கு 2 முறை 3 முறை நீங்கள் டைம் கிடைக்கும் போதெல்லாம் டீ காப்பி குடிக்கிற மாதிரி இது குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா எந்த வகையான நோய், அதாவது உடலில் வலிகள் ஏற்பட்டாலும் சரியாகும். மூட்டு வலி, முதுகு வலிகள் வராது. நரம்பு ஸ்ட்ரென்தன் ஆகும். உள்ளே இருக்கிற உள்ளுறுப்புகள் இருக்கிற கழிவுகள் வெளியேறும். அதே மாதிரி சிறுகுடல் பெருங்குடலில் இருக்கிற கழிவுகள், அலர்ஜி எல்லாமே சரியாகும். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு சூப். பாருங்கள், நான் உங்களுக்கு குடிக்க போகிறேன். ஆஹா, டேஸ்ட் சூப்பராக இருக்குது. முடவாட்டுக்கால் வீடியோ ஒன்று போட்டேன் இல்லைங்களா, அது மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது. இது மாதிரி தினமும் பார்த்தீங்கன்னாக்க பிரச்சனை உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பிரச்சனை இல்லாதவங்க வாரத்துக்கு 2 முறை 3 முறை கண்டிப்பாக சாப்பிடுங்க. இது மாதிரி இயற்கையான மூலிகைகள், இயற்கையான உணவுகள், இயற்கையான பாரம்பரியமான வழிமுறைகளுக்கு வாங்க. நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு கண்டிப்பாக அந்த சூப் பயனுள்ளதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நேர்களே, இந்த முடக்கத்தான் சூப்பு, அதுக்கப்புறம் அதுக்குள்ளே போட்ட மூலிகையெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்படி தாங்க. அதாவது நம்ம தினமும் காலையில் எழுந்தோடனே சின்ன குழந்தை பெரியவங்க வரையும் பார்த்தீங்கன்னா டீ காபி கொடுத்து கெடுத்துடுறோம். அதெல்லாம் கொடுக்கவே வேண்டாம். இனிமேல் இது மாதிரி மூலிகை சூப் கொடுத்துட்டு வாங்க, குழந்தைங்க நல்லா இருப்பாங்க, அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். சரிங்களா? நான் சொல்ற சீரியஸ் சொல்லிட்டு இருக்கிறேங்க. எவ்வளவு அழகா சொல்லி கொடுத்தாரு பாருங்க, அது எவ்வளவு டேஸ்டா இருந்துச்சு பாருங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தரும் செஞ்சுக்காங்க. இனிமே டீ காபி பால் இதெல்லாம் மறந்துடுங்க. குழந்தைங்களுக்கு ஃபர்ஸ்ட், அதாவது சின்ன குழந்தைங்க பார்த்தீங்கன்னா கூழு செஞ்சு கொடுங்க, பழைய கஞ்சி கொடுத்து பழகுங்க. இது மாதிரி வெவ்வேறு வகையான சூப்கள் செஞ்சு கொடுங்க. அதே மாதிரி மூலிகை என்ன சொல்றது, மூலிகையால் செய்யப்பட்ட கீரைகள் இல்லைன்னா சட்னி, இது மாதிரி குழந்தைகளுக்கு கொடுத்து பழகுங்கன்னு சொல்றேன். போனாக்க பீட்சா வாங்குறது என்ன, பர்கர் வாங்குறது என்ன, பானிபூரி சாப்பிட, ஏங்க அதெல்லாம் விட்டுடுங்க. இப்ப சார் எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பாருங்க, எல்லா வகையான வலிக்கும் ரொம்ப அற்புதமான தீர்வு சொன்னார்ல. ஒவ்வொரு வீட்லயும் செஞ்சு சாப்பிடுங்க. செஞ்சு சாப்பிட்டு நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா இருங்க. ஏங்க பிறக்கிறதே ஆரோக்கியமா வாழ்றதுக்கு தான். அந்த வாழ்றதுக்கு அருமையான ஒரு தகவல் சொல்லியிருக்காரு, கண்டிப்பா பயன்படுத்தி பாருங்க சார். அற்புதமான தகவலை மகள் கொடுத்தீங்க சார், ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.
மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் சார்.